வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கண் விதுப்பழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கண் விதுப்பழிதல். குறள்- 1177. உழந்துழந்து உள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டியவர் கண்ட கண். உழந்துழந்து உள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டியவர் கண்ட கண். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அன்று விரும்பி நெகிழ்ந்து காதலரை கண்ட கண்கள் இன்று உறக்கமில்லாத துன்பத்தால் வருந்தி வருந்தி கண்ணீரும் அற்று போகட்டும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். விரும்பி இழைந்து தனக்கு வேண்டியவரான இறைவனை கண்ட கண்கள் இன்று அந்த இறைவனை மட்டுமே நினைந்து புறத்தே காணும் அனைத்தையும் அற்றுப்போகச் செய்தன. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். விரும்பி இழைந்து தனக்கு வேண்டியவரான இறைவனை கண்ட கண்கள் இன்று அந்த இறைவனை மட்டுமே நினைந்து புறத்தே காணும் அனைத்தையும் அற்றுப்போகச் செய்தன. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.